இந்த சோதனை பேர் என்ன? ஒழுங்கற்ற கல்லின் கன அளவு காணல். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு பீக்கர் எடுத்துக்கணும். அந்த பீக்கரில் வந்து 400 மில்லி லிட்டர் வந்து தண்ணியை எடுத்துக்கணும். அப்புறம் இந்த மாதிரி கல்
400 மில்லி லிட்டருங்கிறது என்னது?
நீரின் ஆரம்ப நிலை அளவு 400 மில்லி லிட்டர். அப்புறம் இந்த மாதிரி கல் எடுத்துட்டு அதில் வந்து டைட்டாக நூல் வச்சு கட்டிடணும். அப்புறம் இந்த தண்ணிக்குள்ளே வந்து பக்கங்களையும் படக்கூடாது, கீழேயும் படக்கூடாது இந்த கல். இப்போ வந்து நீரின்
மட்டம் உயர்ந்திருக்குதான்னு பாருங்க.
மிஸ் ஆமாம்.
உயர்ந்திருக்குதா? எவ்வளோ உயர்ந்திருக்குது?
550.
450.
ஓகே, அப்போ இது என்ன சொல்லுவேன்? 450.
நீரின் இறுதி நிலை 450 milli litre.
Very good, super. அடுத்தது
அப்புறம் நீரின் இறுதி நிலையுமே நீரின் ஆரம்ப நிலையுமே கழிச்சோம்னா கல்லின் கன அளவு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நீரின் ஆரம்ப நிலை வந்து 400 மில்லி லிட்டர், நீரின் இறுதி நிலை வந்து 450 மில்லி லிட்டர். அதுலேருந்து கழிச்சோம்னா கல்லின் கன அளவு வந்து
மில்லி லிட்டர்.
50 milli litre.
Very good.
நன்றி.
போர்டில் காமிமா கணக்கீட.
இந்த கணக்கீடு வந்து இங்கே போட்டிருக்கு.
பக்கத்தில் போய் காமிச்சிரு. நீரோட இறுதி நிலையிலிருந்து நீரோட ஆரம்ப நிலை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? கல்லோட கன அளவு.
கல்லோட கன அளவு
இப்போ இங்கே கையில் வச்சிருக்கிற கல்லோட கன அளவு எவ்வளவு? 50 Milli litre.
50.
Okay.